இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே வறுமையிலிருந்து செழுமைக்குள் நம்மை அழைத்துச் செல்வாராக. கண்கள் மூடி சொல்வோம், ஆண்டவரே, செழுமையின் வழியை இந்த நாள் எனக்கு காண்பிக்கிறபடினால் உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று ராஜாக்கள் புத்தகம் பதினெட்டாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. ஆகாப் போஜனம் பண்ண போனான். பின்பு எலியா கர்மேல் பர்வதத்தினுடைய சிகரத்தின் மேல் ஏறி தரையிலே பணிந்து தன் முகம் முழங்காலில் பட குனிந்து. அன்பானவர்களே, வறுமையை செழுமையாய் மாற்றுகிற வழியை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கோம் தொடர்ச்சியாக. அதுல இன்னொரு பகுதிதான், முதலாவது என் எதிரிக்கு என்னை போய் காண்பிப்பது, நற்செய்தியோடு அவனிடத்துல போவது, அவனை சந்தோஷப்படுத்துகிற செய்தியோடு அவனிடத்துல போவது. இரண்டாவது என்னுடைய பலிப்பீடத்தை செப்பனிடுவது. மூன்றாவது திரும்ப அசுத்தமான பலிப்பீடங்களை பலியிடாதபடி என்னை திசை திருப்புகிற வல்லமைகளை கண்டுபிடித்து வெட்டி போடுவது. அடுத்தது, ஹல்லேலூயா, அதே இடத்துல நிற்க கூடாது, ஒரு உயர்வு வர வேண்டும். எதுல? ஜெபத்துல, தேவனோடு உள்ள ஐக்கியத்துல. எலியா ரொம்ப டயர்டாகியும் பாருங்க, ஜெபிக்கணும் என்று நினைக்கிறான். இப்ப வழி எல்லாத்தையும் செய்துட்டான், இப்ப தேவனோடு போய் நான் பேச வேண்டும் என்று நினைக்கிறான். அவன் ஒரு இடத்தை தெரிந்து கொள்கிறான். அன்பானவர்களே, பலிப்பிடம் இருந்தது சிகரத்தில் இல்ல, கீழே. எலியா மேல சிகரத்தின் மேலே ஏறி போகிறான். ஹல்லேலூயா. உயர்வுக்கு போகிறான். நான் சொல்றேன், உங்கள் பகைவருக்கு நற்செய்தியை நீங்க கொண்டு போகும் பொழுது, உங்கள் பலிப்பிடத்தை செப்பனிடும் பொழுது, திரும்ப அசுத்தமான பலிப்பிடங்களுக்கு உங்களை திருப்புகிற வல்லமைகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடையாளம் கண்டு தொலைத்து போடும் பொழுது உங்களுக்கு சிகரத்துக்கு போகக்கூடிய ஒரு மனப்பான்மை உண்டாகும். எத்தனை டயர்டு இருந்தாலும் இந்த டயர்டோடு கூட நான் சிகரத்துக்கு போவேன். ஆண்டவர் என்னோடு பேசுகிற இடத்துக்கு போவேன். ஆண்டவர் என்னை எனக்கு பதில் கொடுக்கிற இடத்துக்கு போவேன். ஒன்றை கவனிக்க வேண்டும், எலியா சிகரத்துக்கு மேலே ஏறினாலும் எலியா தன்னுடைய தாழ்மையை முழுவதுமாய் காண்பித்தான்.
எப்படி ஜெபித்தான் என்று பாருங்க, எப்படி தேவனை துதித்தான் என்று பாருங்க. தன்னை முழுவதுமாய் தாழ்த்தி சிகரத்துக்கு மேல நிற்கிறான். எல்லாருடைய கண்களும் காணக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிட்டான். கீழே இருக்கிறவர்களால் அவனை பார்க்க முடியாம எட்டாத உயரத்தில் போய் நிற்கிறான். நின்று தன்னை முழுவதுமாய் தாழ்த்துகிறான். அன்பானவர்களே, இந்த காலை வேளையில ஹல்லேலூயா, வறுமையிலிருந்து செழுமைக்கு மாறுகிற மனிதன் ஹல்லேலூயா எத்தனை உயரத்துக்கு போனாலும் தன்னை தாழ்த்துகிறவனாக இருக்க வேண்டும். எலியா முழுவதுமாய் தரை மட்டும் ஹல்லேலூயா தரையில குனிந்து பாருங்க, எத்தனை பயபக்தியோடு தேவனை ஆராதித்தான் என்று. இதை வாசிக்கும் பொழுது எனக்கு என்ன தெரியுமா தோன்றுது? ஹல்லேலூயா, பரலோகத்தில் தூதர்கள் ரெண்டு செட்டைகளால தங்கள் கால்களை மூடி ஹல்லேலூயா தங்கள் முகத்தை மூடி ரெண்டு செட்டைகளால பறந்து ஹல்லேலூயா சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொன்னது மாதிரி ஹல்லேலூயா எலியா தன் முகத்தை குனிந்து தேவனை ஹல்லேலூயா நோக்கி ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில நீங்கள் எத்தனை உயரத்தில் இருந்தாலும் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் உங்களை தாழ்த்தும் பொழுது உங்கள் ஜெபம் பலனுள்ள ஜெபமாய், பதிலுள்ள ஜெபமாய், வறட்சியை செழுமையாய் மாற்றுகிற ஜெபமாய் மாறும். அன்பானவர்களே, கண்களை மூடுவோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் தாழ்மையோடு ஜெபிக்க, என்னை தாழ்த்தி ஜெபிக்க இன்று எனக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.